அப்போவும் நீங்கள் சமூக அக்கறையோடு தான் நீங்கள் இயங்கிட்டு இருந்தீங்க, மற்ற பத்திரிக்கையாளர் மாதிரி இல்லை. இந்த நூற்றாண்டில் சென்னை துறைமுகத்துக்குள்ளாக டோக்கனை தூக்கி விசிறி அடித்து அதை பொறுக்கிக்கிட்டு போகிறவங்க தான் அன்றைக்கி வேலை கிடைக்குது அப்படின்றத இந்த நூற்றாண்டுலேயும் நடந்துகிட்டு இருக்குது சென்னை துறைமுகத்துக்குள்ளாக அப்படின்றத முதல் கட்டுரையாக நீங்கள் கொண்டு வந்த ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறை, இளைஞர்கள் மேலே இருக்கிற அக்கறை, கஞ்சா வந்து தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முனைப்போட அதை வந்து இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி மொத்த வியாபாரம் நடத்துகிற இடத்துல ஸ்டிங் ஆப்ரேஷன் ரெண்டு பேரும் தான் அதை போயிருந்தோம். நிறைய சிக்கல்களை சந்திச்சது அதில் நீங்கள். மூன்றாவதாக வந்து இந்த இது மாற்றப்பட்ட பிராய்லர் கோழின்னு சொல்லக்கூடிய அதால் வரக்கூடிய ஒரு சிக்கல்னு கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க அதை ஒரு பெரிய வைப்ரேஷன். இப்படி தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க. அப்படியே எப்படி பார்க்குறேன் அந்த செந்தமிழன் இப்போ ஆசான் செந்தமிழனா எப்படி பார்க்குறேன்னா, பூமியில் முதல் மழை பெய்த போது பூமியில் மரங்களே இல்லை அப்படின்றப்ப எனக்கு படித்து அதை நான் வந்து வேப்பாந்து ஒரு முறை உங்ககிட்ட கேட்டேன். சித்தர் மாதிரி நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு முறை நான் பேசும்போது அது எனக்கு அச்சமாக இருக்கிறதுன்னு கூட தொலைபேசி வழியாக பேசும்போது சொன்னேன். மரங்கள் வந்து இருந்தால் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதுதான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். பூமியில் முதல் மழை பெய்த போது மரங்களே இல்லைன்றீங்க, அது எது உங்களுக்கு இப்படிலாம் எழுத வைக்குது?
அந்த அம்மையப்பருடைய அரவணைப்பு தான். அதுக்கு பிறகு எழுதிய முதல் நூல் அதுதான், முதல் மழை பெய்த போது பூமியில் மரங்களிலே. முதல் அதிலிருந்து தான் வந்து இந்த கருத்துகள் வந்து நமக்கு இறைவனால் வழங்கப்படுது உணர்த்தலாக. அந்த தலைப்பு எதை குறிப்பிடுதுன்னா, காரண காரியங்களை கடந்து ஒரு சிந்தனையில் பயணப்படு. இப்போது மரங்களால் மழை வருதுன்றது ஒரு காரண காரியம். ஆனால் அது இல்லை. உண்மை என்ன?
ம்
முதன்னு மரம்னு ஒன்று முளைக்குது பூமியில். அது எதுலேருந்து முளைச்சிது? நீர்லேருந்து தான் முளைச்சிது.
ம்
நீர் இல்லாமல் முதல் மரம் முளைக்காது, முதல் தாவரம் வராது. அப்போ முதல் மரத்திற்கே அடிப்படை மழை தானே. எளிமையான உண்மைதான்.
ம்
அப்படி இப்போ நீ எது உனக்கு கண்ணுக்கு தெரியுதோ அல்லது உனக்கு எது கற்பிக்கப்படுதோ, இந்த காரண காரியங்களுக்குள்ள என்னுடைய படைப்பு இல்லை. இந்த காரண காரியங்களையெல்லாம் கடந்து வா, கடந்து வா, கடந்து வா. நீ இதுதான் இதனால் நிகழ்கிறது என்ன நினைக்கிறியா? அது அப்படி இல்லை. அதற்கு ஆழத்தில் ஒன்று இருக்குது, அங்கே வா. அங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தான் நினைக்கிறியா? அதுவும் இல்லை, இன்னும் வா என்று இறைவன் தன்னுடைய வழிகாட்டல்கள் வழியாக அழைத்து செல்கிறார். அப்படி தான் அழைத்து செல்கிறார். அப்படி தான் அந்த முதல் நூல். அதில் வந்து மனிதர்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பேராற்றல் இருக்கிறது என்பதை தான் நம்ம அந்த நூலில் சொல்கிறோம். அதுக்கு தான் அந்த தலைப்பு. அப்போ கூட நான் இறைவனுடைய பெயரை சொல்ல கூச்சம்தான். நம்ம சொல்கிற அளவுக்கு இப்பொழுதும் கூட அம்மையப்பர் என்பது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு உருவகம்தான். நேரடியாக பெயர் சொல்கிறதுக்கு தகுதியெல்லாம் எனக்கு இருப்பதாக நான் இன்னும் நினைக்கல. ஒரு தாய் தந்தை மிக உன்னதமானவர்கள் எனும் பொழுது நம்ம பேர் சொல்ல மாட்டோம் தானே.
ஐயான்னு சொல்லுவோம், இல்லை அம்மான்னு சொல்லுவோம், நேராக பேர் சொல்ல மாட்டோம். அப்படி இறைவனுடைய பெயர் சொல்லும் அளவிற்கு எல்லாம் எனக்கு தகுதி உண்மையாகவே இல்லை, தன்னடக்கமெல்லாம் இல்லை. அவனுடைய அன்புக்கு முன்பு நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி தான் இன்று இருக்கிறேன் என்பது 12 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என்ன நினச்சிட்டேன்னா, எந்த வகையிலுமே இறைவனுடைய பெயரை சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, ஒரு கூச்சமாக இருக்குது. அப்புறம் அதை இயற்கைன்னே சொல்லிட்டு போயிடலாம், இயற்கையின் பேராற்றல்னு சொல்லுவோம்னு அந்த நூலில் நம்ம எழுதுகிறோம். அதுதான் அந்த நூலுடைய அடிப்படை.
அடிப்படை அந்த இறைவனுடைய அரவணைப்புன்றது இப்படி தான் உங்களுக்கு வருது, நகருது, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இப்போ அம்மையப்பன் சொல்லும்போது ஒரு விடயம் உங்களுடைய உரையில் நிறைய முறை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறது, எந்த ஒரு இறையியல்னு சொல்கிறதுக்கு உங்களுடைய பிரதான ஒரு இது அழுத்தமான ஒரு பதிவு எல்லாத்துலேயுமே இருக்கிறது இறையியல், அதை நோக்கியான வாழ்வு அப்படின்னு தான். எல்லாமே வந்துட்டு ஆண்பால் அப்படின்றது தான் இருக்கும். எல்லா கிறித்துவ மதம் எடுத்துக்கிட்டாலும் இஸ்லாமிய மதம் எடுத்துக்கிட்டாலும் இறைவனோடு நேரடி தொடர்பு என்பது இந்த தமிழ் சமூகத்துக்கு தான். அம்மையப்பன், தோழன், என்னுடைய சகோதரன், என் கடவுளே, உரிமையோட வாடா போடான்னு பேசி நேரடியாக பேசக்கூடிய சமூகமாக தமிழ் சமூகம்தான் இருந்தது. கொடுத்த மொழி முதல் இந்த மொழி தமிழ் அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க. கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுங்களா?
நம்ம தமிழர்கள் வந்து தமிழ் இனம் என்பது ஒரு ஆதி இனம், பூமியுடைய ஆதி இனம் தமிழ் இனம். மூல மொழி தமிழ் மொழி. இதில் இறைவனுக்கும் இறை என்ற கருத்துக்கும் தமிழர்களுக்குமான உறவின் தொன்மை இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம நூல்கள்லேயே இருக்குது, நம்ம தமிழ் கழக நூல்களில் இருக்குது. ஒரு சான்று சொல்லணும்னா தொல்காப்பியர் சொல்கிறாரு, ஓரறிவதுவே உற்றறிவதுவே என்ற செய்யுள் சொல்லிட்டு, இந்த பூமியில் முதல் உயிரினம் ஓரறிவோடு தான் பிறந்தது. அந்த ஓரறிவு என்பது உற்று அறிவது, மேலே வந்து பட்டா தெரியும் அவ்வளோதான் அப்படின்னு. அதில் வந்து ஒவ்வொன்றா சொல்ல, இரண்டாவது அறிவு நாக்கு, மூன்றாவது அறிவு மூக்கு, அதுக்கு பிறகு கண், செவி இப்படின்னு காது, இதெல்லாம் சொல்கிறார். ஐந்தறிவு சொல்கிறாரு. இறுதியாக வந்து ஆறு எனப்படுவது அவற்றுடன் மனனே. இந்த ஐந்தோடு சேர்ந்து மனம் இருந்தால் அது ஆறாவது அறிவு அப்படின்றாரு. இப்போ இன்று வரை இதுக்கு சிறு திருத்தம் சொல்வதற்கு ஏதாவது அறிவு வளர்ந்துருக்கா? இது தவறுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்போ 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது தோராயமாக சொல்ல, இறையனார் அகப்பொருள் உரை குழு வழங்கிய காலத்தை வைத்து நான் சொல்கிறேன், கூடுதலாக கூட இருக்கலாம். ஒரு 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது தொல்காப்பியம். இந்த 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நூல் இயற்றப்பட்ட போது கூறப்பட்ட கருத்து என்னவோ அதனை சின்ன திருத்தம், இதில் ஒரு தவறு இருக்குன்னு சொல்கிறதுக்கு அறிவு வளர்ந்துருக்கா யாருக்காவது? இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. முதலாவது அறிவு உற்றறிவு, ஐந்தாவது அறிவு செவி. இதை நீங்கள் வந்து எவ்வளோ ஆய்வு செய்து ஒரு 100 ஆண்டுகளில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை எப்படி சொன்னாங்க 7000 ஆண்டுன்னா? அவரே சொல்கிறாரு, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இது இப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு இது எப்படி இதை சொன்னாங்க அப்படின்றார் தொல்காப்பியர். நேரிதின் உணர்ந்தோர் அப்படின்னு, நேரிடையாக உணர்ந்தோர்னா யார்கிட்டேருந்து நேரடியாக உணர்ந்தது? அது எங்கிருந்து உணர்ந்தது?
இயற்கை, இறை, இது.
இப்போ பூமியில் ஓரறிவு உயிரினம் தோன்றியது இவர்களுடைய கருத்துப்படி ஏறத்தாழ ஒரு 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு. அது எப்படி 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இதுதான் நிகழ்ந்ததுன்னு ஒருத்தர் சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? 300 கோடி ஆண்டு. இப்போ இந்த காலம் கடந்த பயணம் இருக்கு இல்லையா, இதுதான் சிந்தனைன்னு நம்ம சொல்கிறோம். இது சிந்தனை, இது மனதின் வழியாக சிந்தனை எல்லா உயிரினுக்கும் கிடைக்குது, மனிதர்களுக்கு கிடைக்குது. இப்படி சில பரிபாடல் சொல்லுது, கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு அண்டத்தில் நடந்தது அப்படி. அதுதான் ஐம்பூதத்தை வரிசைப்படுத்துது. திருவாசகம் ஐம்பூதத்தை அற்புதமாக வரிசைப்படுத்துது, அற்புதமாக வரிசைப்படுத்துறார் திருவாசகத்தில். திருவாசகத்தில் வந்து அவர் திரு அண்ட பகுதியினே ஒன்று சொல்கிறார். இந்த அண்டத்தோட கொள்கை, இப்போ நாம் அண்டவியல்னு பாடங்கள் நடத்துகிறோம், பல நூல்கள் நம்மளும் சில நூல்கள் இயற்றி இருக்கிறோம். அவர் மிக செறிவாக ஒரு பதிகத்தில் சொல்கிறாரு, இந்த அண்டம் எப்படிப்பட்டது, யார் சொன்னா இதுக்கு முன்னாடி எங்கே இருந்து அண்டம், கடவுள் உயிர் உலகத்தை படைத்தார், அது எல்லாரும் சொல்கிறது தான். அப்படிலாம் இங்கே பேசலை. அண்டம்னு ஒரு பேர் வைக்கிறோம். அண்டம்னு ஒரு பேர் வச்சுட்டு இந்த அண்டத்தில் வந்து அணு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். திருவாசகம் சொல்லுது அணு எப்படி இருக்குது, அணுக்களோட கூட்டு எப்படி இருக்குது, அது என்னவாக காட்சி அளிக்குது, இப்படி சொல்கிறாரு. அப்போ திரு அண்ட பகுதியை சொல்லக்கூடிய மரபு என்னவா இருக்க முடியும்? நீங்கள் வந்து ஒரு பூமியோட வயதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு 1000 மொத்தமாக பெருவெடிப்பு இவர்களுடைய கொள்கைப்படி ஒரு 1000 1200 கோடி ஆண்டுகள் பற்றி ஆய்வுகள் சொல்லுது. ஆனால் நம்ம சொல்கிறது என்ன தெரியல, திருவாசகம்லாம் சொல்கிறது அதற்கெல்லாம் முந்தைய காலம், அதற்கெல்லாம் முந்தைய காலம் அணுவை பற்றி சொல்லுது அது. அப்போ இது இப்போ இப்படி நீங்கள் வந்து பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டு இப்படி தான் இந்த அண்டம் இருந்ததுன்னு சொல்ல முடியும் ஒரு மனிதரால் என்றால், அது யார் உணர்த்தி அதை சொல்ல முடியும்? அதுதான் கேள்வி. அப்போ எல்லாவற்றுக்கும் மூலம் எதுவோ அது உணர்த்தினா மட்டும்தானே ஒருத்தர் கடைநிலையில் இருக்கிற ஒரு மனிதருக்கு இதுதான் நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியும். அதுதான் வந்து இறைக்கும் தமிழுக்குமான உறவு.
அதனால தான் அங்கே சொல்ல வரீங்க அது.
அதுதான் சொல்கிறோம்.
மற்றவர்களை விட தமிழர்கள் இறைவனோடு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி
இருக்கிறாங்க தானே, இதான் இருக்கு. இப்போ தொல்காப்பியத்தில் இருக்குது, திருவாசகத்தில் இருக்குது, தேவார பாடல்கள் சிலவற்றில் பல கருத்துக்கள் இருக்குன்னு சொன்னால் தேவாரம் அதிகம் படித்ததில்லை, நான் பார்த்த வரைக்கும் இருக்குது. திருவாசகத்தை பற்றி ஓரளவு என்னால் மிக குறைவாக என்னால் உரையாட முடியும்.
தொல்காப்பியத்தை பற்றி சற்று கூடுதலாக உரையாட முடியும். இது எங்கே இருக்குது, இது எங்கிருந்து வந்ததுன்னு தான் நானும் கேட்குறேன். நீங்கள் சொல்லட்டும், எங்கிருந்து வந்துன்னு சொல்லட்டும். அறிவாளிகள் எப்படி சொல்ல முடியுது? பாடினவங்க என்ன சொல்கிறாங்க? இறைவன் உணர்த்தினன்னு தானே சொல்கிறாங்க. அப்புறம் அதை தாண்டி உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? சொன்னவர்களே நேரிதில் உணர்ந்தோர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உணர்ந்தோர் தான் இதை சொன்னாங்கன்னு. அப்போ எங்கிருந்து உணர்றாங்க இதை? யார் உணர்த்துறா?
இறைவன் உணர்த்தினார்.
உணர்தல் நிகழுதுன்னா உணர்த்துபவர் இல்லாமல் தான் எப்படி நடக்கும்? உணர்த்துபவரோ உணர்த்துவதோ அது சிக்கல் இல்லை. இறைவனை வந்து அதுன்னு சொல்லலாம், அவன்னு சொல்லலாம், அவள்னு சொல்லலாம். இது பாலினத்துக்கு அப்பாற்பட்டது. இறைன்றது பாலினத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்று. அதுதானே இறையாக இருக்க முடியும். அது ஒரு ஆணாவோ பெண்ணாவோ மட்டும் இருக்க முடியாதுல்ல. அதுதானே அணு. அப்போ அணு ஆணா பெண்ணான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அணுவுக்கு முந்தைய பல நிலைகள் இருக்குது. அந்த நிலைகள்லாம் ஆண்மை பெண்மையெல்லாம் கிடையாது. உயிருக்கு முந்தைய நிலைகள் இருக்குது. நம்முடைய எண்ணூல்லாம் வந்து உயிருக்கு முந்தைய நிலைகளை பற்றி பல கருத்துக்களை சொல்லியிருக்கோம். உயிர்னு ஒன்று வர்றதுக்கு முன்பு என்ன, ஆற்றலுக்கு முன்பு என்னென்னு, அங்கே ஆண் பெண் கிடையாது. அதனால் நம்ம இறைன்னு ஒரு சொல் வச்சுருக்கிறோம்ல, இறைன்னு சொல்கிறோம். அது ஆண்பால் பெண்பாலுக்கு அப்பாற்பட்டது. இறைவன் ஆண்பால், இறைவி பெண்பால், அம்மையப்பர் இரண்டு கலந்தது. இவ்வளோ சொல் வச்சுருக்கிறோமே. அன்னைன்னு சொல்கிறோம், அப்பன்னு சொல்கிறோம். அது நம்ம நேரடியாக உறவாக சொல்கிறோம், அப்பான்னு சொல்கிறோம். ஆனால் அவர் அப்பா மட்டுமா? அவர் தான் அணு, அவர் தான் அணுவுக்கு முந்தைய நிலையில் இருக்குது, அவர் தான் மூலம். மூலம்னு சொல்கிறோம், எல்லாத்துக்கும் மூலம் நீதான் சொல்கிறோம். எவ்வளோ சொல் இருக்குது இயற்கை இறையை குறிப்பிடுறதுக்கு. அப்போ இது காலம் கடந்தது, இது ஒரு கால எல்லைக்குள் அடங்காத ஒன்று தான் இறை என்பதை தமிழர்கள் சொல்லியிருக்காங்களே.